பிதா, சுதன், பரிசுத்த ஆவிக்கு வந்தனம்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இயேசுவின் பெருங்கருணை, வியக்கத்தக்க கருணை. இயேசுபிரான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு மிகப்பெரிய அகிம்சாவாதியாக இருந்திருக்கிறார், வாழ்ந்திருக்கிறார். நம்மளை யாராவது ஹர்ட்டிங்காக பேசிட்டா, ஹர்ட்டிங்காக நடந்துக்கிட்டா, ஒன்றும் இல்லை, ஒரு பஸ்ஸில் தெரியாமல் காலில் பேசிட்டாங்க, எத்தனை பேர் மன்னிப்போம்? இல்லை தெரிஞ்சே நிறைய பேர் நம்மளை ஹர்ட் பண்ணிட்டாங்க, வார்த்தையால் ஹர்ட் பண்ணிட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க, இன்சல்ட் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், எத்தனை பேர் மன்னிப்போம்? உடனே அண்ணாமலை டைலாக் பேச மாட்டோம். உன் தேதியில, சாரி, உன் டைரியில குறித்து வச்சுக்க, இன்னும் இத்தனை வருஷத்துல இப்படி ஆவேன் அப்படி ஆவேன்னா சொல்லுவோம்ல. ஆனா தன்னை சித்திரவதை பண்ணி அவமானப்படுத்தி கொலையே பண்றாங்க. எப்படி? சித்திரவதை பண்ணி அவமானப்படுத்தி பழி சுமத்தி ஒருத்தரை அவ்வளோ தூரம் உயிரோட துடிக்க துடிக்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கொன்றிருக்காங்க. அவர் அந்த உயிர் விடுறப்ப கூட என்ன சொன்னார் தெரியுமா? பிதாவே, இவர்களை மன்னியும், இந்த மக்கள் தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள். இந்த இப்படி ஒண்ணு, இப்படி ஒரு மனசு யாருக்கு வரும்? இப்படி சொல்றாருங்க அவர். இதுதானே மாபெரும் கருணை. அந்த கருணைக்கு ஜாதி மத பேதமின்றி எல்லாருமே தலை வணங்கி அவருடைய பிறப்பை கொண்டாடணும். இது அவ்வளோ சீக்கிரம் இந்த குணம் எல்லாருக்கும் வந்துருமா? தன்னை துன்புறுத்தியவர்களுக்காக கூட இறைவனிடத்தில் வேண்டும் மாபெரும் கருணை.